இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து உளுந்து சோறு பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியான முறையில் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். வீடியோவில் போகலாமா? Welcome back my channel. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இங்கே நல்லா இருக்கிறேன். ஒரு அரை கப்பு உளுந்து எடுத்துக்கிறேங்க. கருப்பு உளுந்து, உடச்ச உளுந்து எடுத்துக்கிறேங்க. அரை கப்பு. நம்ம ஒரு கப்பு அரிசி போட்டோம் அப்படின்னா நம்ம வந்து அரை கப்பு உளுந்து போடலாம். அதை நல்லா வறுத்துக்கிறோங்க. நல்லா வாசமாக நல்லா கிறிஸ்பியாக நல்லாவே வறுத்துக்கிறோங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து அரை கப்பு உளுந்து எடுத்துருக்கறனால நம்ம வந்து ஒரு கப்பு அரிசி எடுத்துக்கிறோம். சாப்பாட்டு அரிசி தான் நான் எடுத்துருக்கிறேன். நான் இன்றைக்கி ப்ரெஷர் குக்கரில் தான் ஆக்குறேன். அந்த ஒரு கப்பு ரைஸையும் போட்டுக்கிறேங்க. போட்டாச்சா ஒரு நாலு பல்லு பூண்டு போடுங்க. இதை நீங்கள் தாளிக்கவும் செய்யலாம். நல்லா வெந்த பிறகு கூட தாளிச்சுக்கிறலாம். இது நான் வந்து பந்தாங்கில் இருக்கையில் செய்கிற சாப்பிட்றதுனால நான் வந்து இந்த மாதிரி செய்கிறேன். கொஞ்சோண்டு வெந்தயம் போடுங்க. சரியா? பிரசவம் ஆகி ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே நீங்கள் இந்த சாப்பாடெலாம் நீங்கள் கொடுக்கலாம். நல்லா வறுத்துக்கிறங்க. ஏஜ் அட்டன் பண்ணுற பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம், இடுப்பு வலிக்காரவங்களும் சாப்பிட்லாம், பெண்கள் ஆண்கள் எல்லாருக்குமே இந்த இந்த சோறு நீங்கள் கொடுக்கலாம். நல்லா வறுத்தாச்சு. வாயில் போட்டிங்கன்னா கிறிஸ்பியாக இருக்கணும். இப்போ நல்லாவே நல்லா கழுவிக்கிறேங்க. நல்லா ஒரு நாலஞ்சு தண்ணி ஊற்றி நல்லா அலசி அலசி நல்லா கழுவிட்டு சுத்தமாக்கிக்கிறேங்க. ஏன்னா நிறைய அழுக்குகள் இருக்கும் அந்த உளுந்துகளில், அதனால் நல்லா கழுவிக்கிறேங்க. இப்போ இதுக்கு வந்து நம்ம வந்து அரை கப்பு உளுந்து ஒரு கப்பு அரிசி போட்டிருக்கிறோம். அதுக்கு வந்து நான் வந்து மூணு கப்பு தண்ணி வைக்கிறேன். நான் சாப்பாட்டு அரிசி தான் போடுறேன். இதில் ஒரு ஸ்பூன் சின்ன ஸ்பூன் ஒரு ஸ்பூன் ஜீரகம் போடுங்க, உப்பு போடுங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் சின்ன ஸ்பூனில் எ எள் எண்ணெய், அதாவது நல்லெண்ணெய் ஊற்றுங்க. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. விசில் போட்டுருங்க. ஒரு மூணு விசிலில் உங்களுக்கு நல்லா சூப்பராகவே வெந்துடும். அதுக்கப்புறம் பார்க்கலாம். இந்த மாதிரி உளுந்து சோறு செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு இடுப்புக்கு நல்லா வலு கிடைக்கும். குழந்த கர்ப்பமாக இருக்கிறவங்களும் சாப்பிட்லாம், குழந்தை பெற்றவங்களும் சாப்பிட்லாம். அதுக்கு உடம்புக்கு நல்லா தெம்பு வேணும்னா ஆணும் பெண்ணும் இதை சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றினா கஞ்சியாக குடிக்கலாம், அது காலைல குடிக்கலாம். சரியா? இதுக்கு இன்னொரு முறையும் இருக்குது. இது இந்த மாதிரி வெந்ததோட தாளிப்பு கொடுக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றி ஜீரகம் போட்டு வெங்காயம் போட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா தாளித்து அதில் ஊற்றி கிண்டி விட்டு தேங்காய் பூ ஒரு புடி அளவு தேங்காய் பூ நல்லா போட்டு நல்லா கிண்டி விட்டு சாப்பிட்டீங்கன்னா அதுவும் சூப்பராக இருக்கும்.
ஆனால் குழந்த பெற்ற தாய்மார்கள் ஒரு மாதத்துக்கு தேங்காய் பூ யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் அப்படி இருக்கிறவங்க நீங்கள் இப்படியே சாப்பிட்ருங்க, இதுவும் சூப்பராக இருக்கும். இது குழம்போட மருந்து குழம்போட சாப்பிட்லாம், சுக்கானத்தோட சாப்பிட்லாம், கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு, அப்புறம் கோழி யானம், இறைச்சி யானம் எல்லாத்தோடையும் நீங்கள் சாப்பிட்லாம்ப்பா, நல்லாயிருக்கும். துவையல் வகைகளுக்கும் ரொம்ப நல்லாவே இருக்கும். குழம்பு வந்து உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தக்கன செஞ்சு வச்சு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். இது சாப்பிட்றதுக்கு சோறே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அப்படியே கம கமன்னு மணக்கும். அந்த உளுந்தை நல்லா வறுத்துறணும். சரியா? உடச்ச உளுந்து கருப்பு உளுந்து கிடச்சிச்சின்னா வாங்கி வச்சு செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த உளுந்து கிடைக்கல அப்படின்னா வெள்ளை உளுந்தை உடச்ச உளுந்தை வாங்கி செஞ்சுக்கிறேங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாமா? வாழ்க வளமுடன்.